Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய தலைவர் PJ அவர்கள். இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் நிறைய பேர் பேர் அடிபடுது.
ம்.
அதில் பில்கேட்ஸ் வந்து இப்போ மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார். இப்போ ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் இல்லை,
சரி. ம்.
இவர் நம்ம கென்னடியிலேருந்து நிறைய பேர் பேர் சொல்கிறாங்க, கிளின்டன்ல இருந்து பல பேர் பேர் சொல்கிறாங்க.
ம்.
பலர் அதை மறுக்கிறதுக்கோ இதுக்கோ இல்லாத நிலையில் இவர் வந்து மறுத்துட்டாரு. நான் சந்தித்தது தவறு, என்னிடம் பேசப்பட்டது வேற, நான் ஒரு கோடீஸ்வரங்கிற அடிப்படையில் பல கோடீஸ்வரர்களை சந்திக்க, தொழிலதிபர்களை சந்திக்க அவர் வாய்ப்பு ஏற்படுத்தி தர்றதா இருந்தார்.
ம்.
அதன் அடிப்படையில் தான் நான் சந்தித்தேன். மற்றபடி அவருடைய அந்த தீவுக்கு நான் போனதில்லை, எந்த பெண்களையும் நான் சந்திச்சது கிடையாது. ஆனால் அது ஒரு முட்டாள்தனம்னு நினைக்கிறேன் இவரை மாதிரி ஆட்கள்கிட்ட பேசுனதை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
இதெல்லாம் நம்பலாமா? நம்புற மாதிரி இருக்கா? இல்லை இப்போ நம்ம மட்டும் தான் உயிரோடு இருக்கிறோம் அந்த சிக்கினதில், அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காண்டி இப்படி சொல்லிக்கிறாரா?
ம்.
இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இவரை மாதிரி ஆட்களாக நான் தெரியாதனமாக சந்திச்சிட்டேன்னு இந்த மாதிரி பணக்காரர்கள் சொல்கிறதை எப்படி எடுத்துக்கிறது?
அது பொதுவாக எந்த ஒரு குற்றச்சாட்டை நம்ம சுமத்தினாலும் ஆதாரத்தை கொண்டு தான் சுமத்தணும். ஃபஸ்ட்டு அதுக்கு நெசமாக நடந்திருக்கிறத உறுதிப்படுத்தணும். இப்போ 150 பேர் அதில் அந்த குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த எப்சன் ஃபைலில் வந்து உலக அளவில் 150 நபர்களுடைய அவங்கள பற்றி அதில் பேசப்பட்டிருக்கு. அப்படிங்கிறத வைத்துக்கொண்டு அந்த 150 பேரையும் குற்றவாளி கூண்டு நிப்பாட்டுற மாதிரி பலரும் விமர்சனம் பண்ணுறாங்க. நமக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டால், சிறுமிகளை சீரழித்தார் என்பதுதான் குற்றச்சாட்டு. சிறுமிகளை சீரழித்தார் என்பதற்கு அதற்குரிய வீடியோக்கள் இருக்கணும். பலர் வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் ஒருத்தர் இருப்பாரையானால் அதில் கூட அந்த பெண்ணு தான் முகத்தை மறைச்சிருக்கிறாங்க, ஆம்பளையை மறைக்காமல் தான் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோ, அந்த பதிவில் வீடியோக்கள் இருக்குல்ல, அதில் வந்து சிறுமிகளோட சல்லாபம் பண்ணக்கூடிய வீடியோவை பெண்களை மட்டும், சிறுமிகள் முகத்தை மட்டும் மறைச்சி அந்த ஆணோட நிற்கிற மாதிரி தான் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஒருத்தன் இருந்தான்னு சொன்னால் அதை கண்டிப்பாக அவன் குற்றவாளிங்கிறத எடுத்துக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, அந்த சிறுமிகள் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கணும், என்னை வந்து அந்த மாதிரி சீரழித்தார் அப்படின்னு யாரை பற்றி சொல்லியிருக்கிறாங்களோ அதை தவிர பாக்கி யார் மேலே குற்றம் சுமத்துவது வந்து அவாண்ட தான். அது சட்டப்படி சரி கிடையாது, தர்மமும் கிடையாது. ஏன்னு கேட்டால் ஒரு பெரிய தொழிலதிபர்னு ஒருத்தர் இருக்கான்னு சொன்னால் அதை வைத்து ஆதாயம் அடைவதற்காக பலரும் தொடர்பு கொள்வார்கள். அவன் ஒரு பெரிய அமெரிக்காவுடைய பொருளாதார கொள்கையை வகுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்த பெரிய கோடீஸ்வரன். அப்படிங்கும்போது இவனுடைய தொடர்பு கிடைத்தால் நம்ம சில தொழில் ரீதியாக முன்னேறலாம், சில லைசன்ஸ் வாங்கலாம், சில சலுகைகளை பெறலாம்ங்கிறதுக்காக வேண்டி அந்த தொழில் அதிபர்களோட தொடர்புலாம் வைப்பாங்க. அப்படி வச்சாங்கங்கிற வகையில் சந்திச்சு இருப்பார்களே ஆனால் அது குற்றம்னு சொல்லவே முடியாது. பில்கேட் சொல்கிறத கூட அவரை சந்திச்சதுக்கு வருத்தப்படுறாங்கிறாங்களே, வருத்தப்பட தேவையில்லை. அவர் தெரிஞ்சு சந்திக்கலையில, அவர் சந்தித்தது வந்து தொழில் அதிபர் என்று தானே சந்திக்கிறாரு, தொழில் சம்பந்தமாக தான் சந்திக்கிறாரு. நமக்கு தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும்னு சந்தித்தா பிறகு அவன் குற்றவாளின்னு தெரிய வந்தால் அதுக்கே நம்ம வருத்தப்படணும்? வருத்தப்படக்கூட தேவையில்லை. அப்போ பில்கேட்ஸை பற்றி இப்போ சொல்லக்கூடிய மறுக்கிறாருன்னு அந்த மறுப்பு சரியா என்று பார்ப்பதாக இருந்தால் அவரை பற்றி அதில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது? அவர் தீவுக்கு வந்தார்னு சொல்லப்பட்டிருக்குதா? சொல்லப்படலை. சிறுமிகளோட அந்த சல்லாபம் பண்ணுற மாதிரி ஒரு அது வெளியிட்டிருக்கிறாங்களா? அப்படி இல்லை. எந்த சிறுமிகளாவது இவருக்கு எதிராக புகார் கொடுத்துருக்குறாங்களா? அதில் புகார் கொடுக்காட்டா கூட ஊடகங்களில் வந்து பேசியிருக்கிறாங்களான்னா பேசவும் இல்லை. அப்படிங்கும்போது அவனோட தொடர்புல இருந்தாங்க என்பதை மட்டும் வைத்து குற்றவாளி ஆக்குறதுங்கிறது உலக சட்டத்துக்கும் சரியில்லை. ஒரு தர்ம நியாயம், ஒரு மானம்ங்கிற முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பொம்பளை ரீல்ஸ் போட்டு தற்கொலை பண்ணிட்டு போயிட்டான்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு மானத்து விளையாடுவது என்பதற்கு மறுக்க முடியாத உறுதியான ஆதாரங்களை வச்சு தான் அந்த குற்றத்தை வந்து நம்ம சுமத்தணும். அது மாதிரி வந்து இப்போ மோடி பேர் இருக்கேன்னு சொல்லி அவரை வந்து எதிர்கட்சிக்காரங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா அது சொல்கிறாங்க, மோடி பேரில் என்ன இருக்குது? மோடி தீவுக்கு போனான்னு இருக்குதா? சிறுமிகளோட சல்லாபம் பண்ணான்னு இருக்குதா? சிறுமிகள் வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவன் தொடர்புல இருந்திருக்கிறான், பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க, தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. எதன் அடிப்படையில் கொண்டாங்கன்னு சொன்னால் அவன் ஒரு பெரிய தொழிலதிபர், அமெரிக்காவுடைய கொள்கையை வகுக்கக்கூடிய இடத்தில் அவனை வச்சிருந்தாங்க அமெரிக்க அரசு.
ஆனால் பாஜகவினர் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு போயிடலாமே.
விளக்கம் கொடுத்துருக்காங்க.
இப்ப மோடி இல்லை, அதாவது நாங்கள் அப்படி அதை பற்றி இப்போ காங்கிரஸ் இவங்கெல்லாம் கேட்கும்போது அது பிரச்சனை தானே ஆகுதே ஒழிய உரிய விளக்கம் கொடுக்கலையே.
அது யாருக்கும் வந்து புரிதல் பத்தலைங்க. நம்ம எந்தையுமே நியாயத்தின்படி தான். இப்போ அவங்க சொன்னதுக்கு பதிலாக ராகுல் பேர் வந்திருக்குன்னு எடுத்து போடுறாங்க, அவங்க போடுறாங்க. ராகுல் பேர் வந்திருக்கான்னா வந்திருக்கு, ராகுல் மெயில் அனுப்புன மாதிரிலாம் அவன் எழுதியிருக்கிறான். அது ராகுல் இருக்கிறத சொல்வதும் பொய் தான். அது ராகுல் மேலே ஒன்று என்ன குற்றச்சாட்டு இருக்குது? 150 பேரில் எந்த நபருக்கு, உதாரணமாக கிளின்டனுக்கு இருக்குது, கிளின்டன் அந்த மாதிரியான வீடியோக்கள் வந்திருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ டொனால்டு ட்ரம்புக்கு அதில் இருக்கிறது. அது மாதிரி பிரிட்டிஷ் அந்த இளவரசருக்கு அது இருக்கிறது. இப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் தான் ஆதாரத்தோடு மாட்டியிருக்கிறாங்க. மீதி இருந்திருக்கலாம், அந்த ஃபைலில் இல்லை. அந்த ஃபைலை வெளியிட்ட ஆதாரங்களை கோர்ட்டில் வெளியிட்ட ஆதாரங்கள் இருக்கணும். இவர்கள் தொடர்போடு இருந்திருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், போயிருக்கலாம், வந்திருக்கலாம், அந்த நட்பை வச்சுக்கிட்டு போயிருக்கலாம்னு சொன்னாலும் இப்போ FBI தேடி எடுத்த ஆதாரம் இதெல்லாம். FBI வந்து போய் உள்ள தீவுக்குள்ள நுழைஞ்சி அவனுடைய சிஸ்டம், கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் தோண்டி துருவி கிடைத்த ஆதாரங்களை தான் வெளியிட்டிருக்கிறாங்க. அது மறைக்கப்பட்ட ஆதாரம் இருக்கலாம். சிலரை வந்து வீடியோ எடுக்காமல் கூட விட்டுருக்கலாம் அவன் அந்த எப்சிங்கிறவன். அப்படிங்கிறதுனால எது கிடைச்சிச்சு அதை மட்டும்தான் நம்ம பேசணும். நம்ம வந்து டொனால்டு ட்ரம்பை பேசலாம், கிளின்டனை பேசலாம், அந்த பிரிட்டிஷ் இளவரசரை பேசலாம். இப்படி யாரெல்லாம் அதை சம்பந்தப்பட்டிருக்கிறாங்களோ, அதே மாதிரி இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் இசாக் ரபீன் அவர் வர்றாரு. இப்படி யாரை பற்றி அதில் வந்து ஆதாரத்தோடு சொல்லப்பட்டிருக்கிறதோ, ஆதாரம் என்பது என்னன்னு கேட்டால் வாக்குமூலமான ஆதாரமாக இருக்கணும், அல்லது அந்த சிறுமிகளோட சல்லாபம் பண்ணக்கூடிய ஒரு ஆதாரமாக இருக்கணும். குறைஞ்சபட்ச ஆதாரம் அந்த தீவுக்கு போனதாக கூட இருக்கலாம். தீவுக்கு போனது வந்து இந்த பத்தாது.
அந்த தீவுல ஒரு விழா நடத்தணும்டா எல்லாரும் தானே போவாங்க. ஒரு பெரிய கோடீஸ்வரன் விழா நடத்துறான், ஃப்ரீயாக தனி விமானம் இருக்குது வாங்கங்கிறான், ஒரு ஜாலியாக போயிட்டு வருமோன்னு போகிறாங்கன்னு சொன்னால்
இந்த அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு உலகத்துல உள்ள எல்லாரையும் கூப்பிட்டாங்க.
எல்லாரும் தான் வர்றாங்க
தனியா ஒரு காடையே வாங்கி செதுக்கி ஹெலிகாப்டர் தளமெல்லாம் உருவாக்கி
அப்படின்லாம் வச்சாங்கல்ல. அதுக்கு போனவன்லாம் குற்றவாளியா? அம்மானி ஒரு விஷயத்தில் மாட்டிட்டாருன்னு வைங்க ஒரு பேச்சுக்கு, இவன் இவன்லாம் எவன்லாம் கல்யாணத்துக்கு போனான்டா தேடுறது, அப்படித்தானே இருக்குது. இப்படி பண்றான்,
ஆனா கல்யாணத்துக்கு போனவங்க எல்லாரும் ஏதோ ஒரு வகையில அம்பானிக்கு மிரட்டியோ உருட்டியோ ஆதாயத்துக்கு தான்.
ஏதோ ஒன்று ஆதாயத்துக்கு போயிருக்கிறாங்க. இல்லை அவர் செஞ்ச அந்த குற்ற செயலில் சம்மந்தப்படுவாங்களா? அம்பானி வந்து ஒரு பெரிய மோசடி பண்ணிட்டாருன்னு வைங்க, ஒரு பெரிய மாட்டிட்டாருன்னு வைங்க, அவரோட தொடர்புள்ள ஆட்கள்லாம் குற்றவாளின்னு ஆக்கலாமா? தெரிஞ்சா பண்றாங்க, தெரியாம போய் பண்ற விஷயம். அம்புட்டு இவரோட தொடர்பு வச்சவர்கள்னா இவன் இந்த மாதிரி ஆள்கிட்ட தெரிஞ்சு பண்ணலை. எதுக்கு போயிருக்கிறாங்கன்னு கேட்டால், இவன் ஒரு செல்வாக்கான ஒரு ஆள், அவன் அமெரிக்க அதிபர்களுக்கு ஆட்டி படைக்கிற அளவுக்கு அதிகாரம் படைச்சவன அவனை வச்சிருந்தாங்க. தொழில் ஆலோசனை அவன்கிட்ட தான் பெறுவாங்க. அப்படி ஒரு இடத்துல வச்சிருக்கும் போது அப்படியான ஒருத்தன் தொடர்பு உங்களுக்கு கிடைச்சா நீ என்ன செய்வீங்க? அமெரிக்காவுடைய அதை ஆட்டி படைக்கிற ஒருத்தன் உங்களுக்கு சில விஷயங்கள் நினச்சி வாங்க அப்படின்னு முக்கியமான நமக்கு ஏதாவது கிடைக்குமே, நமக்கு ஏதாவது சில வாய்ப்புகள் கிடைக்குமேன்னு நினைக்க மாட்டோமா?
உங்களை பார்க்கணும் வாங்க
ஒவ்வொரு மனுஷன் வந்து பயன்படுத்த நினைக்கத்தானே செய்வான். அதனால் அவர் இருந்த அந்த பொசிஷனுக்காக வேண்டி தான் எல்லாரும் போனாங்க. வந்து ஒரு அந்த விஞ்ஞானி இருக்கார், ஸ்டீபன் ஹாக்கிங் வரைக்கும் போறார். ஒரு விழா நடத்தணும்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், கூப்பிட்டுருக்கிறான். அது திமுக போயிருக்காரு அவர். அந்த விழா நடத்துகிற இடத்துக்கே அவர் போனதுனால இதுக்காக போயிருப்பார் அவர். அந்த தன்மையெல்லாம் இல்லாமல் எடுபட்டு போன ஒரு ஆள். அப்படிப்பட்ட ஒரு ஆள் போயிட்டு அவர் பேரும் வந்திருக்குங்கிறாங்க. நம்ம எதை கவனிக்கணும்னு கேட்டீங்கன்னா, இந்த இது பாலியல் விஷயங்கிறது பாரதூரமான குற்றச்சாட்டு. இது ஒரு மத்தனை தற்கொலைக்கு தூண்டுற அளவுக்குள்ள ஒரு விஷயம். இந்த பில்கேட்ஸுடைய முன்னாள் மனைவி மட்டும் சொல்கிறாங்க, நான் ரொம்ப வெக்கப்படுறேன், அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படி இப்படிலாம் மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அது முன்னாள் மனைவிங்கிறது அதை பற்றி தான் சொல்லுவாங்க. முன்னாள் மனைவிட்டாலே டைவர்ஸ் பண்ணிட்டாங்கல்ல, டைவர்ஸ் பண்ண கோபத்தில் அதெல்லாம் ஆதாரமாக்கக்கூடாது. நம்ம இப்போ பில்கேட்ஸ் மேலே இல்லை யார் மேலே சொல்வதாக இருந்தாலும் அதுக்கு ஆதாரம் இருந்தால் தான் சொல்லணும். பில்கேட்ஸ் மறுப்பு கரெக்டான மறுப்பு தான் அது. அதுக்கான அவர் நல்லவர் நம்ம சொல்லலை, இதில் சம்மந்தப்பட்டது கிடையாது.
இல்ல, பில்கேட்ஸினுடைய முன்னாள் மனைவி சொல்றாங்க, அப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு அவமானப்படுத்தணுங்கிற நோக்கம் இருக்குன்னு கூட நம்ம எடுத்துக்கிட்டாலுமே, இது நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க.
ஆமாம்.
உலகத்தினுடைய கோடீஸ்வரர்கள் எல்லாரும் சங்கமிக்கிறாங்க. எல்லாத்தையும் இவர் ஒரு பிம்பு மாதிரி இருந்து எல்லா வேலையும் பண்றாரு.
ம்
இப்ப வந்து இந்த பணம், அதிகாரம், தொழிலதிபர்கள், அமெரிக்கா, இது எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு வேட்டையை நிகழ்த்திக்கிட்டு தானே இருக்கு. இவங்க நினைச்சா ஆசிய நாடு வளங்களை கொள்ளையடிக்கலாம். இப்ப நான் ஒரு ஐயநாதன் அவர்கிட்ட பேட்டி எடுத்தேன் என்னுடைய பேட்டியில.
ம் ம்
அவர் இன்னொரு பரிணாமத்தை சொல்றாரு. அதாவது இந்த எப்ஸ்டீன் ஸ்பைல்ல யார் யாருக்கு என்னென்ன விருந்து கொடுக்கப்பட்டது, இந்த மாதிரி பெண் குழந்தைங்க இவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக அவன் ஆசிய நாடு ஆப்பிரிக்க நாட்டிலேருந்து குழந்தைங்களை இது பண்றது, இந்த கொடூரம் ஒண்ணு. இந்த கொடூரத்திற்கு விலையா அவன் என்னெல்லாம் பெறுகிறான், என்ன அவனுக்கு பரிசா அவன் கொடுக்குறான், அந்த பணத்தை வச்சு அவன் என்னென்ன ஒப்பந்தங்கள் போடுறான் இருக்குல்ல, இதுவும் கவனிக்க வேண்டிய அரசியலுங்கிறார் ஐயநாதன்.
ம் ம்
இப்ப பில்கேட்ஸ் வந்து இவர்கிட்டலாம் பேசுறாருன்னா எதுக்காக பேசணும்?
ம்
இவங்க பேசுவதே வந்து ஏதாவது ஒரு நாட்டினுடைய வளங்களை எடுக்கிறது, கொள்ளையடிக்கிறது.
அதை சொல்லுங்க, அப்படி விமர்சனம் பண்ணுங்க.
அப்படி இல்ல அதையும் கவனிக்கணும்.
அதாவது நான் என்ன சொல்றேன்,
இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல வெறுமனே இந்த செக்ஸ் இது மாதிரி விஷயங்களை நம்ம பேசுறோம்.
இல்லைங்க, இவங்களுடைய எல்லா சந்திப்புகளுமே உலகத்தை சுரண்டுற நோக்கம்தான். அதை சொல்லுங்க.
அதான் சொல்றேன்.
எதுக்கு போய் அவனை போய் சந்திக்கிற?
பில்கேட்ஸ் போய் ஒரு
அமெரிக்காவுடைய ஒரு அதிகாரம் படைச்ச ஒருத்தனை சந்திப்பதா இருந்தால் ஒரு ஆதாயத்துக்கு தானே போயிருக்கிற, அது லாஜிக் இருக்கு.
அந்த வடிவேலு ஜோக்கு யோகியனுக்கு இருட்டுல என்ன வேலைங்கிற மாதிரிதான்.
யோக்கியன் நம்ம சொல்லவே இல்லை. அதுல உள்ள எல்லாருமே இவனை வச்சு அவங்களும் அவங்கள வச்சு இவனும் ஆதாயம் அடைகிறார்கள்.
ம் அதான் அதான்.
ஆதாயத்துக்கு செஞ்சாங்க, அநியாயத்துக்கு தான் செஞ்சாங்க, முறைகேடான அனுமதி வாங்குவதற்கு செஞ்சாங்க, முறைகேடான தொழிலுக்காக வேண்டிதான் அந்த தொடர்பு வைத்துக் கொண்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு வந்து லாஜிக் இருக்குது, அதுக்கு ஆதாரம் தேவையில்லை. இது விளங்கி சொல்றது தான். ஆனால் நம்ம பேசுகிற என்னன்னு கேட்டால் இந்த பாலியல் விஷயம்தான் இப்போ பிரச்சனை. பாலியல் விஷயத்துக்காகத்தான் நீதிமன்றம் அதை வெளியிட்டிருக்கே தவிர வேற செக்ஷன் அவங்க எடுக்கவே இல்லை. இந்த ஒட்டுமொத்த அம்புட்டுக்குமே இந்த வெளியிட்டதுக்கு எதுக்குன்னு கேட்டால் சிறுமிகளை சீரழிச்சாங்க, அதான் அடிப்படை. அப்போ சீரழிச்சவன் மட்டும் சொல்லுங்க, சிறுமிகளை சீரழிச்சதைத்தான் பேசுவதாக அதை சொல்லணும். அதே நேரத்தில் அதை சந்தித்தவர்களும் நல்லவர்களான்னா யாருமே நல்லவங்க கிடையாது. மோடி கூட இவருடைய தொடர்புல இருந்தார்னு சொன்னால் இவரை வச்சு ஏதாவது காரியம் சாதிக்கலான்னு இல்லாமல் இருக்க முடியாது.
ஆமா, அவருடைய இஸ்ரேலோட அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கம்ங்கிறது நமக்கு பல சந்தேகத்தை ஏற்படுத்தல.
இருக்கு, அதை சொல்லுங்க. எது இருக்குதோ அதை சொல்லுங்க. எது ஊகம் பண்றதுக்கு இடம் இருக்குது அதெல்லாம் சொல்லலாம். இவன்கிட்ட தொடர்பு வச்சதுனால எல்லாம் அந்த சிறுமிகள் சீரழித்ததில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ரெண்டு வேஷம் காட்டுவாங்க. இந்த மாதிரி செய்யக்கூடியவன் எல்லாருக்கும் சிறுமியை சப்ளை பண்ண மாட்டான். அதுக்கு அந்த பலவீனம் உள்ளவர்கள் அதுக்கு பயன்படுத்திக்கிடுவான். அப்படி இல்லாதவங்களை எனக்கு அவரை தெரியும், எனக்கு இவரை தெரியும், அதெல்லாம் நிறைய பண்றான் அவன். அந்த மெயில்களில் பார்த்தீங்கன்னா இவனுக்கு தெரியாத உலகத்தில் தலைவர்களே கிடையாது. எந்த அளவுக்கு அதில் எழுத இம்ரான் கானை பற்றிலாம் எழுதியிருக்கான் தேவையில்லாமல்.
இப்போ இம்ரான் கானும் இருக்காரா?
இம்ரான் கானை என்ன செய்யணும், திட்டி எழுதுறான். உலகத்திலேயே ஆபத்தான ஆள் இம்ரான் கான் தான். இம்ரான் கான் அந்த ஏதோ ஒன்று இருக்கு, அதை எழுதி அந்த அந்த ஃபைலில் இம்ரான் கான் பேரும் வருது.
அப்பனா அமெரிக்காவுக்கு எதிராக ஏதோ செயல்பட்டு இருக்காருன்னு அர்த்தம் இம்ரான் கான்.
அது என்ன எழுதியிருக்கான்னு கேட்டால், புட்டினை விட அந்த இந்த வடகொரிய அதிபரை விட ஆக ஆபத்தான ஆள் வந்து இம்ரான் கானு அப்படின்னு.
இப்ப பாகிஸ்தானுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து பாத்தீங்களா? அமெரிக்காக்காரன் இவ்வளவு பெரிய எதிரியா சொல்றதா பாகிஸ்தானுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து, அதுவே பரிதாபமா இருக்கு.
அது காரணத்தோடு சொல்றான். என்னென்ன காரணம்னு சொல்றான்னு கேட்டா, இவன் வந்து அமெரிக்க இராணுவ தளத்தை அமைக்கிறதுக்கு அனுமதிக்கலை, அது மாதிரி இந்த இந்தியாவோட பிரச்சனை வரும்போது சமாதானமாக பேசி சரி பண்ணிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி இவன் ரொம்ப ஆபத்தான ஒரு ஆள்னு சொல்லி எழுதியிருக்கான். அப்போ அதனால இது இம்ரான் பேர் வந்துருச்சுன்னு சொல்ல முடியுமா? இம்ரானுக்கு என்ன ரோல் இருக்குதோ அதை சொல்லுங்க. யாரா இருந்தாலும் அதுக்குன்னு அது மாதிரி முஸ்லீம்ல நினைஞ்சிருக்காங்கன்னா ஒரு நாட்டில இருந்து காபாவுடைய திரைன்னு சொல்லி அதை இவனுக்கு பரிசு அனுப்பியிருக்கிறாங்க, அதை எடுத்து போட்டிருக்காங்க.
ஓ, யாருக்கு? எப்ஸ்டீனுக்கு காபா திரைய.
இவனுக்கு அனுப்பியிருக்காங்க. இவன் ஆமா காபாவுடைய திரைன்னு சொல்லிட்டு கிசுவான்னு சொல்லுவாங்க அதை.
Okay okay.
அந்த திரையை வந்து ஒரு நாட்டில் அவன் ஓமனில் உள்ள யாரோ ஒருத்தன் நினைஞ்சிருக்கான், அவருக்கு அன்பளிப்பு அனுப்பியிருக்கிறான் அந்த திரையவை.
திரையவே காபாக்கு போத்துற திரைய.
திரை போலியான தான் யார்ட்டையும் அனுப்பியிருப்பாங்கன்னு வைங்களேன்.
அதுல எதுவும் புனிதம் இருக்கா? தன் திரை அதான்
இஸ்லாத்தில் புனிதம் கிடையாது, ஆனால் மக்கள் புனிதம் நினைக்கிறாங்க சில பேர், அதனால அதை அவனுக்கு அனுப்பியிருக்காங்கன்னு வைங்களேன்.
இல்ல, அதுவே இஸ்லாத்திலிருந்து வேறுபட்டது இல்ல. இது காபாவுடைய திரை அப்படின்னா அது அப்புறம் அதுல என்ன அல்லாஹ் தவிர வேற எதுவுமே இந்த உலகத்துல உயர்வானது.
வேறுபட்டது தான். ம் அது ஒன்றுமே இல்லை, அதுக்கு எந்த புனிதமும் கிடையாது.
ஆமா.
இல்லை, அதை அனுப்புனதை வச்சுட்டு முஸ்லீம் சம்மந்தப்பட்டான்னு சொல்ல முடியுமான்னு அதுக்கு சொல்கிறேன்.
ம்
அனுப்புனான்னு சொன்னால் அந்த தொழிலதிபர்கிட்ட ஏதாவது ஆதாயம் அடைகிறதுக்கு கொஞ்சம் அனுப்பியிருப்பான்.
ம்
அவனை வச்சு ஆதாயம் அடைகிறதுக்காக வேண்டி நான் உங்களுக்காக வேண்டி ஜெபம் பண்ணது, நம்ம திருநூறு கொண்டாந்து கொடுப்பாங்கல்ல, உங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சில தலைவர்களை பார்க்கும்போது என்ன செய்வாங்க, எலுமிச்சை பழத்தை கொண்டே கொடுப்பாங்க.
ம்
இது ஜெபம் பண்ண பூஜை செஞ்சது அப்படின்னு சொல்லி பெருசாக அதை மட்டும் கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் ஒரு ஆதாயத்துக்கு ஒருத்தன் செய்வானே தவிர இதெல்லாம் வந்ததுனால அந்த பர்டிகுலர் குற்றச்சாட்டில் நீங்கள் சம்மந்தப்படுத்த முடியுமா?
ம் ம் ம்.
ஆமாம், அந்த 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 குற்றச்சாட்டு பாரதூரமான சிறுமிகள்
ஆதாரம் இல்லைங்கிறீங்களா, ஆதாரம் சிக்கலைங்கிறீங்களா?
அது இல்லை, இல்லாட்டி சிக்கலுன்னு அர்த்தம். அதாவது சிக்கலட்டாலும் இல்லைன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
இருக்குங்கிற ஊகம் தானே, இருக்குங்கிறது நம்மளா ஊகம். ஊகத்தின் அடிப்படையில் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை சொல்லக்கூடாது. ஆனால் இருந்திருக்கலாம்னு உள் மனசில் வச்சுக்கலாம், நீங்கள் உள் மனசில் வச்சுக்கலாமே தவிர அதை பப்ளிஷ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டால் அவன் வந்து பாதிக்கப்படுவான்.
ம்
நம்ம ஒன்றுமே செய்யலை, நம்ம இதுக்கு போகவே இல்லையே, இவனை வந்து பணக்காரனை பார்க்கத்தானே செஞ்சான், அதனால நமக்கு இப்படி ஒரு குற்றமான அவன் நினைப்பான்ல, நினச்சி இந்த தீபக்கு மாதிரி ஒருத்தவனா தானே தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுவாங்க.
ம் ம்.
அது மாதிரி செய்யக்கூடாது. அது நெசமாக இருந்தால் மட்டும்தான் செய்யணும்,
அது சரி. நமக்கு பிடிச்ச நம்ம எதிரிகளை வந்து அதுக்கான காரணங்களோட தான் எதிர்க்கணுமே ஒழிய சம்மந்தம் இல்லாம பண்ணுவது அறம் கிடையாது இல்ல.
எதிர்க்கணும். அதனால இந்த நேரடியாக ஒரு 4-5 பேர் தாங்க எனக்கு தெரியும். 4-5 பேர் தான் ஆதாரத்தோடு மாட்டிருக்கிறாங்க.
ம்
4-5 பேர் செஞ்சாலும் அது பெரிய குற்றம் தான். அது அவன் 4-5 பேர் மட்டும் செஞ்சிருக்க மாட்டாங்கிற ஊகம் கண்டிப்பாக செஞ்சிருப்பான்.
ம் ம் ம்
இன்னும் எத்தனை பேரை செஞ்சானோ, எத்தனை பேர் வெளியிடாமல் இருக்கிறாங்களோ, எத்தனை பேர் இந்த FBI ரெக்கார்டில் சோதனையில் சிக்காமல் இருக்காங்களோ, அது தனி விஷயம்.
ம்
இன்னும் 1000 பேர் கூட இருக்கலாம்.
ம் ம்.
இருக்கலாம் என்பது ஆதாரமாகும், அதில் இருக்குன்றான் தான் ஆதாரமாகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
பார்ப்போம். இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸு இது உலக பணக்கார உலகத்தில் இது பிள்ளைக்கறி கேட்குற அளவுக்கு அல்லது சின்ன குழந்தைகளை இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுற அளவுக்கு ஒருத்தன்ட்ட பணம் இருக்குது, பணத்துக்கு பணம் நினச்சா என்ன வேணாலும் பணத்தை தூக்கி எறிஞ்சா செய்யலாங்கிற மாதிரி ஒரு நாடுகள், அவங்களுக்கு இரையாகிற விலை போகிற நிலையில் எத்தனையோ வறுமை மிகுந்த நாடுகள், என்னென்னமோ பணத்தை வச்சுக்கிட்டு இந்த கோடீஸ்வரர்கள் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்.
பார்ப்போம். இதெல்லாம் அம்பலத்துக்கு வருவதன் மூலமாக இதற்கான மாற்று அரசியலை, இதற்கான எதிர்ப்பை நம்ம தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டே இருப்போம். மிக்க நன்றி.